போன தடவை ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம். செந்தில் பாலாஜி ஓடிட்டு அப்படி எதுவுமே செய்யல, நன்றி சொல்றதுக்கும் கூட வரல. அண்ணன் சொன்ன மாதிரி நாலரை வருஷம் மந்திரியா இருந்தப்பவும் எதுவும் செய்யல, மூணு வருஷம் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தப்பவும் எதுவும் செய்யல, தொகுதி பக்கமே வரல. இப்ப பொய்யான வாக்குறுதிகளை நிறைய அள்ளி விட்டு எப்படியாவது ஜெயிக்கணும்னு பாக்குறாரு, எப்படியாவது மக்களை ஏமாத்தி ஜெயிக்கணும்னு பாக்குறாரு. அந்த அதுதான் வேலை. அப்புறம் அப்புறம் வரவே மாட்டார், தொகுதி பக்கமே வர்றதில்லை, எட்டி கூட பார்க்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு வேட்பாளரை தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற யுத்தம் எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு நான் தோத்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட இடைஞ்சல் செந்தில் பாலாஜினால ஏகப்பட்ட மன உளைச்சல், நம்மளுக்கு கஷ்டம். இப்போ அதே செந்தில் பாலாஜி பாருங்க, ஆண்டவனா பார்த்து என்னை எதிர்த்து இன்னைக்கு களத்துல இறக்கி விட்டுருக்க. அப்படி எதுக்கு? தோக்கடிக்கிறதுக்கு. உங்களோட ஆசீர்வாதத்தோட செந்தில் பாலாஜியை தோக்க அடிக்கணும், ரெட்டலை சின்ன இங்க மீண்டும் எழுச்சியோட ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறதோட தான். நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரனாக நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்துலயும் முதலாள நிப்பங்கிற வாக்குறுதியை இந்த நேரத்தில் கொடுத்துட்டு போறேன். இந்த தொகுதி மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா பெற்று தருவேன், போராடுவேன். உங்களுக்காக அனைத்து எல்லா என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் செய்வேன் அப்படிங்கிற இந்த நேரத்துக்கு சொல்லிட்டு, நீங்கெல்லாம் மனசார கடவுள்கிட்ட வேண்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணாலே நான் ஜெயிச்சு வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கீழே வர்றேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆறு மாசத்துல இருந்து எட்டு ஒன்பது மாசத்துக்குள்ள இந்த ரெண்டு வேலையை முடிச்சாலே ஒரு முப்பது வருஷத்துக்கு இந்த அரவக்குறிச்சி தொகுதிக்கு தண்ணி பற்றாக்குறையே வரையா வரவே வராது. அது நான் இருந்து வேலையை முடிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவனாக இருந்து காலம் பூரா கடமையாற்றுறதுக்கு உங்களுக்காக பணி செய்யறதுக்கு நான் காத்திருக்கிறேன். நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க எல்லாம் மனப்பூர்வமா என்னை ஆசீர்வாதம் பண்ணாலே நான் ஜெயிச்சு வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாம் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். நம்மளுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.